சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு இடையில் தாக்குதலானது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் பலி எண்ணிக்கை எழுநூறை கடந்திருக்கிறது. மறுபுறம் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய தளபதி ஒருவரை இஸ்ரேல் காலி செய்திருக்கிறது. மறுபுறம் ஹிஸ்புல்லாவினுடைய உளவுத்துறையை மையமாக கொண்டு வெவ்வேறு இலக்குகளில் குண்டு வீசி தாக்கி இருக்கிறது இஸ்ரேல். இதற்கிடையில் அமெரிக்கா உட்பட இருபத்தி ஒரு நாடுகள் முன்வைத்த போர் நிறுத்த முன்மொழிவை பரிசீலித்து வருவதாக தற்போது இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கு எதிராக போர் நடத்த வேண்டும் என்று ஈரானுக்கு ஹிஸ்புல்லா அழைப்பு விடுத்ததாக சொல்லப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் நடத்திய பேஜர் தாக்குதலுக்கு பதிலடியாக லெபனான் நாட்டில் செயல்பட்டு வருகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் ரொக்கெட் தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் பலி எண்ணிக்கை எழுநூறை கடந்திருப்பதோடு அதில் நூற்றுக்கு மேற்பட்டோர் பச்சிளம் குழந்தைகள் என்ற பகீர் தகவலும் வெளியாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிடையே இப்போது போர் வெடித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பின் ட்ரோன் கமாண்டரை இப்போது இஸ்ரேல் கொலை செய்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் பரபரப்பை அதிகரித்திருக்கிறது. அவருடைய பேச்சை வைத்து பார்த்தால் இப்போதைக்கு இந்த போர் முடிவது போல தெரியவில்லை என்றே உலக நாடுகள் அச்சம் தெரிவித்திருக்கின்றன. அதாவது லெபனான் மீதான தாக்குதல், ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருந்தார். இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதி முகமது ஹுசைன் தற்போது கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் ஹிஸ்புல்லா விமானப்படை தளபதியாக இருக்கிறார். ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இஸ்ரேலானது தன்னுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கின்ற நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து நடத்தப்படுகின்ற நான்காவது தாக்குதல் இதுவாகும். ஹவுதி கிளர்ச்சியாளர்களிடம் பயிற்சி பெற்ற ஹிஸ்புல்லாவினுடைய விமானப்படை தளபதியான இவர் அதன் பிறகு ஏமன் நாட்டிற்கு சென்றவர் என்றும் சொல்லப்படுகிறது. இவரைத்தான் இப்போது இஸ்ரேல் ஸ்கெட்ச் போட்டு காலி செய்திருக்கிறது. இதேவேளை ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை தலைமையக வலையமைப்பை குறிவைத்து எழுபது வெவ்வேறு இடங்களில் குண்டு வீசி தாக்கி இருப்பதாக ஐடிஎஃப் அறிவித்திருக்கிறது. ஐடிஎஃபினுடைய கூற்றுப்படி தாக்கி அளிக்கப்பட்ட ஹிஸ்புல்லாவினுடைய உளவுத்துறை வலையமைப்பில் உளவுத்துறை தகவல்களை சேகரிக்கின்ற திறன், உளவுத்துறை முயற்சிகளை ஒருங்கிணைத்தல் மற்றும் பரந்த போர்க்களத்தை மதிப்பிடுவதற்கான அதன் பல்வேறு கருவிகள் இருந்த தளங்களும் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. இவற்றின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் ஹிஸ்புல்லாவை நேரடியாக பாதிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தெற்கு லெபனானில் அதிக எண்ணிக்கையிலான இலக்குகளும், பெக்கா பள்ளத்தாக்கின் ஆழத்தில் சில இலக்குகளும், மத்திய லெபனானில் மேலும் சில இலக்குகளும், மேற்கு கடற்கரையில் ஒரு இலக்கும் தாக்குதலுக்கு உள்ளாகியதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் லெபனான் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் கடந்த சில நாட்களாக பெறப்பட்ட உளவு தகவல்களின் அடிப்படையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது தெரியவந்திருக்கிறது. கடந்த வாரத்தின் நடுப்பகுதியில் நடத்தப்பட்ட பேஜர் மற்றும் வோக்கி டோக்கி வெடிப்புகள் ஹிஸ்புல்லாவினுடைய தகவல் தொடர்புகளுக்கு பெரும் அடியாக அமைந்திருந்தது. அத்துடன் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை முதல் ஏராளமான உயர்மட்ட தளபதிகள் கொல்லப்படுவதற்கும் ஹிஸ்புல்லாவினுடைய உளவுத்துறை வலையமைப்பை வீழ்த்துவதற்கும் இது காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த தாக்குதல்கள் வளர்ந்து வருகின்ற போர்க்கள நிலைமை பற்றிய ஹிஸ்புல்லாவினுடைய உளவுத்துறை பார்வையை கணிசமாக பாதிக்கக்கூடும் என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான தொடர்ச்சியான தாக்குதல் நடவடிக்கைக்கு கேலண்ட் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரியான ஜோவ் கேலண்ட் ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக லெபனானில் தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு சொல்லியும் அந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார் என்றும் the Times of Israel செய்தி வெளியிட்டிருக்கிறது. கேலண்ட் ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி மற்றும் பிற அதிகாரிகளுக்கு ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான திட்டங்கள் குறித்த ராணுவத்தினுடைய தொடர்ச்சியான தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து உலக நாடுகள் இது எங்கு பிராந்திய போராக வெடித்து விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். இதனால் மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவில் உள்ள நாடுகளுடன் சேர்ந்து அமெரிக்காவும் பிரான்சும் இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவுடன் போர் நிறுத்த திட்டம் குறித்து அதிகாரிகள் விவாதித்து வருவதாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. லெபனானை தாக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கு நெதன்யாகு முழு பலத்துடன் சண்டையை தொடருமாறு அறிவித்ததாகவும் போர் நிறுத்த முன்மொழிவை நெதன்யாகு நிராகரித்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது பிரதமர் அலுவலகம் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய பிரதமர் அலுவலகம் சமூக ஊடக பதிவுகளில் வியாழக்கிழமையன்று, அதாவது நேற்று, அமெரிக்கா முன்மொழிந்த திட்டத்தை பற்றி விவாதிக்க ஒரு கூட்டம் நடந்ததாகவும் அந்த விவாதங்களை வரும் நாட்களில் தொடருவோம் அப்படின்னு சொல்லியும் கூறியதை அடுத்து இன்று மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவில் உள்ள நாடுகளுடன் சேர்ந்து அமெரிக்கா பிரான்சால் முன்வைக்கப்பட்ட அந்த இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்த முன்மொழிவு பற்றி விவாதிப்பதற்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் தங்களினுடைய அமெரிக்க சகாக்களை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சரும் அறியப்பட்ட அதி தேசியவாதியுமான இடாமர் பென்கிவர் ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து நெதன்யாகுவிற்கு நிறைய அழுத்தங்களை கொடுத்ததாக கூறப்படுகிறது. நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் அவரும் அவருடைய கட்சியும் அரசாங்கத்தை விட்டு வெளியேறி ஆட்சியை கவிழ்ப்போம் அப்படின்னு சொல்லி பென்கிவிர் பகிரங்கமாக கூறியும் இருக்கிறார். மறுபுறம் ஐநா பொதுச்சபையில் லெபனான் வெளியுறவு அமைச்சர் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். லெபனானில் வெளியுறவு மந்திரி எல்லா முனைகளிலுமே உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்ததாக சொல்லப்படுகிறது. லெபனான் இஸ்ரேல் எல்லையில் தொடர் சண்டை சர்வதேச மற்றும் பிராந்திய அமைதி அதே போல பாதுகாப்பை மூழ்கடிக்கும் ஒரு கருந்துளையாக மாறும் அப்படின்னு சொல்லியும் அவர் எச்சரித்திருக்கிறார். வியாழக்கிழமையன்று ஐநா பொதுச்சபையில் பேசிய அப்துல்லா பவ் ஹபீப் தற்போதைய நெருக்கடிக்கு மூல காரணம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லியும் சாடியிருக்கிறார். லெபனானினுடைய நெருக்கடி முழு மத்திய கிழக்கையுமே அச்சுறுத்துகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் கடந்த மூன்று நாட்களாக பரஸ்பர தாக்குதல் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துமாறு ஈரானை வலியுறுத்தி வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் தற்போது அதற்கான நேரமில்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் மறுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் மண்ணில் கொல்லப்பட்ட போது இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் சூளுரைத்தது. கொலை செய்யப்பட்ட ஓரிரு நாளில் இஸ்ரேல் மீது முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தியது. அதன்பின் பெரிய அளவிலான தாக்குதலை ஈரான் நடத்தவில்லை. இஸ்ரேல் பாதுகாப்பு படை ஹிஸ்புல்லாவுடனான மோதலில் இணையும் வகையிலான எந்தவித காரணத்தையும் ஈரானுக்கு கொடுத்துவிட வேண்டாம் என கூறியதாக இஸ்ரேலினுடைய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தும் இருக்கிறார். இறுதியாக இந்த மோதலின் மற்றொரு ஆபத்து என்னவாக இருக்கிறது அப்படி என்றால் அது ஈரானை மோதலுக்கு இழுக்கக்கூடிய ஒரு சாத்தியத்தை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் ஈரான் ஹிஸ்புல்லாவினுடைய பிராந்தியத்தில் வலுவான ஒரு கூட்டாளியாக இருக்கிறது. ஈரான் தன்னுடைய அரசியல் கூட்டாளியை பாதுகாக்க கடமைப்பட்டிருப்பதாக உணரும். உதாரணமாக இஸ்ரேல் இப்போது லெபனான் மீது குண்டு வீசி வருகிறது. ஹிஸ்புல்லா இதற்கு நிச்சயமாக பதிலடி கொடுக்க போகிறது. மேலுமே இஸ்ரேல் பதிலடி கொடுக்க அதிக அளவு சக்தியை பயன்படுத்தும். இது ஈரானை போருக்கு இழுக்கின்ற ஒரு தீய சுழற்சிக்கு வழிவகுக்கும். ஆனால் ஈரான் இதுவரைக்கும் போருக்கு இழுக்கப்படாமல் மிக கவனமாக இருக்கிறது. ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஈரானை போரில் இழுக்க இஸ்ரேல் பொறிகளை போடுகிறது, அது பின்னர் அமெரிக்காவையும் போருக்கு இழுக்கும் என்று கூறியிருக்கிறார். ஈரானும் முடிந்த வரைக்கும் இந்த போரில் இருந்து தள்ளியே இருக்கிறது. எனவே இது உண்மையில் ஒரு ஆபத்தான வளர்ச்சி. இது பிராந்தியத்தில் ஒரு பரந்த மோதலாக மாறி மற்ற எல்லா நாடுகளையும் பாதிக்கும் என்பதுதான் தற்போது சர்வதேசத்தினுடைய மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.